வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு அலமாதி அன்பு இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றியம் அலமாதி ஊராட்சி பாரதி ஏ காலனியில் உள்ள அன்பு இல்லத்தில் ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் அறிவுறுத்தலின் பேரில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய துணை பெரும் தலைவருமான மீ வே கருணாகரன் தலைமையில் உப்ரபாளையம் கிளை செயலாளர் சி சந்திரன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அலமாதி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் முன்னிலை வகித்தார். இதில் முன்னதாக ஆதரவற்ற குழந்தைகள் உதயநிதியின் பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடி பிறந்த நாள் வாழ்த்து பாடலையும் பாடினர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒருங்கிணைப்பாளர் கீதாராமன், மாவட்ட துணை அமைப்பாளர் கலைவாணன், முகமது அலி, பத்மநாபன், கிளை செயலாளர்கள் தட்சிணாமூர்த்தி, ராஜசேகர், பக்கிரி, கழக முன்னோடிகள் பாஸ்கர், வேணு, பொன்னையன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பாய் சொல்லுங்க. நான் திரும்ப இல்லைப்பா.
அண்ணா திரும்ப அண்ணா கீதாண்ணா கீதாண்ணா திரும்ப.